வணக்கம்ண்ணே, நான் மதுரையிலேருந்து பெரியாண்டவர் ஆட்டோ கன்சல்டிங் ராஜன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி டாடா ஏஸில் ஜிப்பு எக்ஸல். இந்த வண்டி 2019 மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு வருஷத்துக்கு இருக்குது, 11 மாதத்துக்கு கரண்டாக இருக்குது. அதாவது 2025 8வது மாதம் வரைக்கும் எஃப்சியும் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த வண்டி வந்து சின்ன சந்துக்குள்ளே கூட போகக்கூடிய வண்டினா, காய்கறி வியாபாரம் பார்க்குறவங்க, பால் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி நல்லாயிருக்கும். வாங்க, இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 டயர் புது டயர் போட்டிருக்கு முன்னாடி. பின்னாடி பார்த்தீங்கன்னா 2 டயர் பட்டன் டயர் போட்டிருக்கு. முன்னாடி 3 பேர் உட்கார்ற அளவுக்கு இட வசதி இருக்குன்னா, சின்ன வண்டி, மினி வண்டி, டாடா ஏஸ் ஜிப்பு. உங்களுக்கு கமர்ஷியல் யூஸுக்கு நல்லா இந்த பேஸ் இருக்குண்ணா. பின்னாடி தொட்டு பார்த்தீங்கன்னா அது பாடி நல்லா இருக்குது. ஐஸ்கிரீம் வியாபாரம் பார்க்குறது, காய்கறி வியாபாரம் பார்க்குறதுக்கு, பலசரக்கு, ரெகுலராக கடை கடைக்கு போய் வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னா இந்த வண்டி செட் ஆகும். சின்ன சந்துக்குள்ளே கூட போகும். மைலேஜ் நல்லா கொடுக்கும், 25க்கு மேலே மைலேஜ் கொடுக்கும்னா. டீசல் வண்டி, சிங்கிள் சிலிண்டர் வண்டி. இந்த வண்டி மதுரையில் பெரியாண்டவர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. கோவில் பாப்பாக்குடிங்கிற இடத்துல இருக்குண்ணே. இந்த வண்டிக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான். வண்டி தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்கண்ணே. நன்றி, வணக்கம்.